மக்கள் உயிர் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்துங்கள், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் வலியுறுத்தல். சுற்றுலா பஸ்களை கண்காணிக்க இதுவரை எந்த விதிமுறைகளும் இல்லை, போக்குவரத்து பிரதி அமைச்சர் தெரிவிப்பு. போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைதான சம்பத் மனம்பேரே கட்சியிலிருந்து நீக்கம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவிப்பு. சர்வாதிகார ஒரு கட்சி முறைமையை நோக்கி நகரும் தேசிய மக்கள் சக்தி, பிரேம்நாத் சி தொலவத்த குற்றச்சாட்டு. உள்ளக விசாரணைகளின் பொறுப்பாளராக சர்வதேசம் இருக்க முடியாது, பிரதமர் ஹரணி கூற்று. காசாவின் மற்றொரு உயரமான கட்டிடத்தை தகர்த்த இஸ்ரேல். நாட்டில் தற்போது தினந்தோறும் இனம் தெரியாத நபர்களினால் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன எனவும் அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் உயிர் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் தற்போது தினம்தோறும் இனம் தெரியாத நபர்களினால் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதனால் மக்களின் வாழ்க்கை பாதுகாப்பற்றதாக மாறியுள்ளது. குறிப்பாக அரசாங்கத்தை விமர்சிப்பவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றனர். ராஜ் வீரரத்ன மற்றும் மிலிந்த ராஜபக்ஷ ஆகியோர் இந்த அடிப்படையிலேயே அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இலக்கு தகடு அற்ற மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர்களினால் இவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்பு நடத்துவதா எம்மை கேலி செய்பவர்களது ஆட்சியிலேயே இவ்வாறு இடம்பெறுகின்றது. இந்த சம்பவங்கள் அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் உயிர் வாழ்வதற்கான உரிமையை கேள்விக்குள்ளாக்குகின்றன. சமூக வலைதள செயற்பாட்டாளர்களுக்கு விடுக்கப்படும் இந்த அச்சுறுத்தல்கள் ஜனநாயகத்தின் மீது மேற்கொள்ளப்படும் தாக்குதலாகும். எனவே இவற்றை உடனடியாக தடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறித்த இனந்தெரியாத மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து உண்மையை கண்டறிவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அரசாங்கம் முன்னெடுக்கும் நல்ல விடயங்களை பாராட்டுவதற்கும் தவறான விடயங்களை விமர்சிப்பதற்கும் நாட்டிலுள்ள சகல பிரஜைகளுக்கும் உரிமையுள்ளது. அரசாங்கத்தின் சரி தவறுகளை சுட்டிக்காட்டுவது அரசாங்கத்தின் பொறுப்பல்ல. அவற்றை சுட்டிக்காட்டுவதற்கு 220 லட்சம் மக்களுக்கும் சிறந்த புரிதல் காணப்படுகின்றது. அது மக்களின் உரிமையாகும். அந்த உரிமையை அரசாங்கத்துக்கோ குண்டர் கும்பலுக்கோ சவாலுக்கு உட்படுத்துவதற்கு எந்தவொரு அதிகாரமும் இல்லை. சமூகத்தில் அதிகரித்து வரும் இந்த வன்முறை கொலை கலாச்சாரம் உடனடியாக தோற்கடிக்கப்பட வேண்டும். அதுவே அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அதற்கு அரசாங்கத்திற்கு தேவையான முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அரசாங்கம் கேட்க விரும்பாத விடயங்கள் சமூக வலைதள செயற்பாட்டாளர்கள் கூறும்போது அவர்களுக்கு அச்சுறுத்தல் விடுப்பது அரசாங்கத்தில் பயனல்ல. மாறாக அவர்கள் கூறுவதை கேட்டு தமது தவறுகளை திருத்திக் கொண்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஊடகங்களின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்கு அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாம் முன்னிற்பதோடு மாத்திரமன்றி அரசாங்கத்தின் பொறுப்பையும் நாம் எதிர்கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார். சுற்றுலாக்களுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்படும் பஸ்களை கண்காணிக்க இதுவரை எந்த விதிமுறைகளும் அறிமுகப்படுத்தப்படவில்லை என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பிரதி அமைச்சர் மேலும் தெளிவுபடுத்துகையில், தனியார் பஸ்களில் மாகாணத்துக்குள் மாத்திரம் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பஸ்கள் உள்ளன. அந்த பஸ்கள் மாகாண போக்குவரத்து அதிகார சபையினால் பதிவு செய்யப்படும். மாகாணங்களுக்கிடையில் போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் பஸ்கள் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டு வழித்தட அனுமதியை பெற வேண்டும். குறித்த விபத்துக்குள்ளான பஸ் 2023 தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் இருந்து பதிவு நீக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக வேறு பஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது பழைய பஸ் என்பதால் வீட்டில் வைத்திருந்து அதை புதுப்பித்து சுற்றுலா செல்வதற்கு மாத்திரம் பயன்படுத்தியிருக்கின்றனர். அந்த வகையில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் இந்த பஸ் விதிமுறைகளுக்கு உட்படவில்லை. வருடாந்தம் வாகன அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கு மாத்திரமே இந்த சென்றிருக்க வாய்ப்புள்ளது. எவ்வாறு இருப்பினும் இவ்வாறு வாகன அனுமதி பத்திரம் வழங்கப்படும் போது அதன் நிலைமை ஆராயப்பட்டிருக்கவில்லை என தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரி என்பவரை கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு தாம் தளர்வான கொள்கையை கடைபிடிக்கப் போவதில்லை எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. மித்தனிய தலாவ பகுதியிலுள்ள வீடொன்றில் புதைக்கப்பட்டிருந்த ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் சுமார் 50,000 கிலோகிராம் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பத் மனம்பேரியின் கட்சி உறுப்புரிமையை உடன் அமலுக்கு வரும் வகையில் தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அங்குனு கொலபலச தலாவியைச் சேர்ந்த சம்பத் மனம்பேரி என்ற எமது கட்சி உறுப்பினர் மீது போதைப்பொருள் உற்பத்தியில் பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை தன்வசம் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அத்தகைய குற்றச்சாட்டுகள் எதிர்கொண்டுள்ளவர்கள் மீது எங்கள் கட்சி ஒருபோதும் தளர்வான கொள்கையை பின்பற்றுவதில்லை. அதன்படி அவரது கட்சி உறுப்பினர் பதவி உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் தடை செய்யப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு மிகவும் பாரதூரமான குற்றச்சாட்டு. மேலும் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகள் மிக விரைவில் முடிவுக்கு வந்து உண்மை பொதுமக்களுக்கு வெளிப்படுத்தப்படும் என ஒரு கட்சியாக நாங்கள் நம்புகின்றோம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஒரு சர்வதிகார கட்சி ஆட்சி முறைமையை நோக்கியே நகர்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வாதிகார ஒரு கட்சி ஆட்சி முறைமையை நோக்கியே நகர்கின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. அதன் பிரதிபலனாகவே மிலிந்த ராஜபக்ஷ மற்றும் எராஜ் ஆகியோருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரின் மௌனம் சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. அதேபோன்று முன்னிலை சோசலிச கட்சி அலுவலகத்திற்குள் அத்துமீறி பிரவேசித்து தாக்குதல்களை மேற்கொண்டவர்களுக்கு எதிராகவும் இதுவரையில் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
இவ்வாறு இருக்கையில் தற்போது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மீதான அடக்குமுறைகளும் ஆரம்பித்துள்ளன. அந்த வகையில் ICCPR சட்டத்தின் கீழ் முன்னாள் அமைச்சரும் பிவிதுருக்கல உரிமைய தலைவருமான உதய கம்மன்பிலவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதற்கு நாம் கடும் எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெற்ற தினத்தில் சட்டம் பயிலும் மாணவர்கள், மத தலைவர்கள் கூட உள்நுழைவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பில் நீதிமன்ற பதிவாளரிடம் வினவிய போது அவ்வாறு எந்தவொரு வரையறைகளும் நீதிமன்றத்தால் விதிக்கப்படவில்லை என கூறியுள்ளார். நிமல் லன்சாவை பார்க்க சிறைச்சாலை சென்று அவரது சட்டத்தரணிக்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதற்காக காரணத்தை கேட்டபோது சட்டத்தரணிகள் அரசியல் ரீதியான கருத்துக்களை கூறுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் போலீசாருக்கோ சிறைச்சாலை அதிகாரிகளுக்கோ தேவையற்ற விடயமாகும். இதே நிலைமை தொடர்ந்தால் சிறிது காலத்தின் பின்னர் நீதிமன்றத்தை மூடி சட்டத்தரணிகளின் செயற்பாடுகளை வரையறுத்து ஒரு கட்சி ஆட்சி முறைமைக்கு சென்று விடுவார். மறுபுறம் வியத்புர திட்டத்தின் கீழ் வீடுகளை கொள்வனவு செய்தவர்களுக்கான சலுகைகள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். 210 லட்சம் பெறுமதியான வீட்டுக்கு இறுதியில் 310 லட்சம் செலுத்துகின்றோம். இதில் எமக்கு எந்தவித சலுகைகளும் வழங்கப்படவில்லை. அரசாங்கத்தின் தவறுகளையும் குறைபாடுகளையும் மறைப்பதற்காக இவ்வாறு மக்களின் கவனத்தை எதிர்க்கட்சியினர் மீது திருப்புகின்றனர். இவற்றை நாம் நீதிமன்றத்தினூடாக சவாலுக்கு உட்படுத்துவோம். 33 அரசு நிறுவனங்கள் மூடப்படுவதை மறைப்பதற்காக இந்த விடயத்தை பரபரப்பாக வெளியிட்டனர். இன்று பொய்கள் பரவலாக சமூகமயமாக்கப்படுத்தப்பட்டு கீழ்மட்டத்தில் எந்தவொரு வேலை திட்டமும் முன்னெடுக்கப்படாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. 5.3% பொருளாதார வளர்ச்சி வேகத்துடன் எமது ஆட்சியில் நாட்டை கையளித்தோம். இது இன்று 4.8% விட வீழ்ச்சியடைந்துள்ளது என தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் மாத்திரம் அல்லது வேறு மனித புதைகுழிகள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உண்மையிலேயே உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படாமையினால் தான் ஜெனீவா குற்றச்சாட்டுகளும் நெருக்கடிகளும் வலுப்பெற்றுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு சென்று வெறும் அறிக்கைகளை சமர்ப்பித்து வந்துள்ளவர்களே தவிர அங்கு வழங்கும் உறுதிமொழிகளை உள்நாட்டில் நிறைவேற்றுவதில் ஆர்வம் செலுத்தவில்லை. ஜெனீவாவில் மனித உரிமைகள் அமர்வுக்கு நடக்கும்போது இலங்கையிலிருந்து செல்லும் தரப்பு அறிக்கையை சமர்ப்பித்துவிட்டு நாடு திரும்பியதும் அதனை மறந்து விடுகின்றனர். மறுபடியும் ஜெனீவா அமர்வுகள் ஆரம்பிக்கும் போது தான் வழங்கிய உறுதிமொழிகளும் அறிக்கையும் அவர்களுக்கு நினைவுக்கு வருகின்றது. இதுவரை காலமும் இவ்வாறானதொரு நிலைமையே நாட்டில் இருந்துள்ளது. சர்வதேசத்துடன் தொடர்புபட்ட விடயங்களாக இவற்றை கருதும் போது இது ஒரு தவறான அணுகுமுறையாகும். ஜெனீவா மனித உரிமைகள் விடயத்தில் வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவது, கொள்கை ரீதியாக செயற்படுத்துவது என்பது தொடர்பில் அரசாங்கம் ஏற்கனவே தீர்மானங்கள் எடுத்துள்ளது. உதாரணமாக செம்மணி மனித புதைகுழி உட்பட பல சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஊடகங்கள் அழைத்துச் சென்று அந்த விசாரணைகளை பிரச்சாரம் செய்ய வேண்டிய தேவையில்லை. மறுபுறம் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. எந்தவொரு விசாரணைக்கும் அரசாங்கம் தடையாக இருக்கவில்லை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மனித உரிமைகள் சார்ந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆதாரங்கள் இருப்பின் முறைப்பாடு செய்யலாம். சுயாதீனமான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். ஆகவே யாரையும் பாதுகாப்பதற்காக அரசாங்கம் கடமைப்படவில்லை. அது மாத்திரமின்றி ஜெனீவா குற்றச்சாட்டுகளுக்கு அப்பால் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் முதன்மையான கடமையாக உள்ளது. எனவே ஜெனீவா சக்கரத்திலிருந்து முதல் வெளிவர வேண்டும். பொறுப்புக்கூறல் விசாரணைகள் முன்னெடுப்பது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது மகிழ்விப்பதற்காகவோ அல்ல. மாறாக எமக்கு வாக்களித்த மற்றும் வாக்களிக்காத மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காகவே கடமைப்பட்டுள்ளோம். விசேடமாக இந்த அரசாங்கம் அவர்களுக்குரியது என்பதை பாதிக்கப்பட்ட மக்கள் உணர வேண்டும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் அனைத்து விசாரணைகளும் முன்னெடுக்கப்படும். இதுவே எமது நிலைப்பாடாகும். ஆனால் இதுவரை காலமும் அந்த விசாரணைகள் இடம்பெறவில்லை என்பது வேறு ஒரு விடயமாகும். செம்மணி மனித புதைகுழி மாத்திரமல்ல, வேறு பல மனித புதைகுழிகள் குறித்து விசாரணைகள் இடம்பெறுகின்றன. இந்த விசாரணைகளூடாக பக்கச்சார்பின்றி நேர்மையாக அரசாங்கத்தினால் செயல்பட முடியும் என்பதனையும் ஒவ்வொரு விசாரணையையும் முன்னெடுக்க முடியும் என்பதையும் வெளிப்படுத்தியுள்ளோம். இந்த விசாரணைகளுக்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்புகளை தேவைக்கு ஏற்ப சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் விசாரணை பொறிமுறைக்கு பொறுப்பானவர்களாக இலங்கை இருக்க வேண்டும். மாறாக அந்த பொறுப்பில் சர்வதேசம் இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நாங்கள் நிராகரிக்கின்றோம். எனவே ஜெனீவா குற்றச்சாட்டுகளில் நிபுணத்துவ ஒத்துழைப்புகளை சர்வதேசத்திடமிருந்து பெற்றுக்கொள்ளவும் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவும் தயாராகவே உள்ளோம். ஆனால் விசாரணைகளின் பொறுப்பாளர்களாக இலங்கை இருக்கும். வெள்ளைக்கொடி மாத்திரமல்ல, முன்னெடுக்கப்பட வேண்டிய எந்தவொரு விசாரணைகளுக்கும் அரசாங்கம் தடையாக இருக்காது என தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கொள்கலன்களின் உரிமையாளர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் புகைப்படங்கள் எமக்கு கிடைத்துள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். கோமகமவில் நேற்றைய தினம் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், போதைப்பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்களை கடத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கொள்கலனின் உரிமையாளர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளே இந்த புகைப்படங்களில் உள்ளனர். இவற்றினூடாக போதைப்பொருள் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டிருந்தால் முழு நாடும் சீரழிவதற்கு அது வழிவகுத்திருக்கும். போதைப்பொருள் கடத்தல்காரர்கள், அவர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள், பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடையவர்களை இனம் காண்பதற்கு சிறந்த சந்தர்ப்பம் உருவாகியுள்ளது. துப்பாக்கிச்சூடுகள் இடம்பெறும் அந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர்களை கைது செய்ய முடியாவிட்டாலும் அதன் பின்னர் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் ஊடாக பெரும்பாலான சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் திணைக்களமும் ராணுவமும் இணைந்து முன்னெடுக்கும் இந்த சுற்றி வளைப்புகளின் மூலம் பல குற்றங்கள் இடம்பெற்ற முன்னரே அவற்றை தடுக்க முடிந்துள்ளது. ஜனாதிபதியும் இதனை கடுமையாக வலியுறுத்தி குறிப்பிட்டிருந்தார். கொழும்பு மாவட்டத்தில் போதைப்பொருள் தொடர்பான கலந்துரையாடல்களை பிரதமர் தலைமையில் பிரத்யேகமாக இடம்பெற்று வருகின்றன. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திற்கு அப்பால் அந்த கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளின் போது முதலில் விநியோக சங்கிலி இல்லாதொழிக்கப்பட வேண்டும். முப்படையினர், போலீசார் இணைந்து அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் போதைப்பொருள் தயாரிப்புக்கு தேவையான ரசாயன மூலப்பொருள் அடங்கிய கொள்கலன்கள் மீட்கப்பட்டுள்ளன. அவற்றின் உரிமையாளர்களுடன் உள்ள சில அரசியல்வாதிகளின் புகைப்படங்களும் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய தராதரமின்றி அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவர். விசாரணைகளுக்காக சிலரை தேடும் போது அவர்கள் பட்டப்படிப்பிற்காக சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிலர் சுகையினமுற்று வெளிநாடுகளுக்கு சிகிச்சைக்காக சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. யார் எங்கிருந்தாலும் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். மாகாண சபையும் அதிகார பகிர்வும் எனும் துணைப்பொருளில் கருத்தரங்கு ஒன்று இன்றைய தினம் வவுனியா மாநகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றிருந்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒழுங்கமைப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் குறித்த கருத்தரங்கானது இடம்பெற்றிருந்தது. இதன்போது மாகாண சபை அதிகாரங்களும் அவற்றின் வீச்செல்லைகளும் காணி அதிகாரமும் மாகாண சபையும் மாகாண சபையின் தமிழ் தேசிய பரப்பின் பொறுப்பும் போன்ற தலைப்பின் கீழ் இணைந்த வடமாகாண சபையின் நிர்வாக அதிகாரி செல்வின், முன்னாள் மாகாண காணி ஆணையாளர் கே. குருநாதன் மற்றும் எழுத்தாளர் கருணாகரன் ஆகியோரால் கருத்துரைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த கருத்தரங்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், மருத்துவர் பே. சத்தியலிங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பிரேமச்சந்திர, சிவசக்தி எம். சந்திரகுமார் ஆனந்தன், தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம். ஏ. சுமந்திரன், மாநகர சபை மேஜர் எஸ். காண்டிபன் மற்றும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
நாங்கள் நீண்ட காலமாக இருக்கிற அரசியல் கட்சிகளும் சரி, அரசாங்கமும் சரி, இந்த பொதுமக்களுக்கான ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை காணுகிற விடயத்தில் இருந்து அன்றாட பிரச்சனைகள் வரைக்கும் எங்களுக்கு முன்னால் பலத்த விமர்சனங்களும் பலத்த எதிர்பார்ப்புகளும் மக்கள் மத்தியில் இருக்கு. ஆகவே இவற்றை குறைந்த அளவு கொஞ்சமாவது நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதில் ஒரு அங்கம்தான் இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இந்த மாகாணங்களுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும். அது சரியா இயங்கினால்தான் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற மாநகர சபைகள், உள்ளூராட்சி நகர சபைகள், பிரதேச சபைகளும் இயங்க முடியும். ஆகவே குறைந்தபட்சம் நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் ஒரு ஒற்றுமை ஐக்கியம் வர வேண்டும். இன்றைய தினம் இந்த கூட்டத்துக்கு எதிர்பாராத விதமாக தமிழரசு கட்சி இந்த பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் வருகை தந்திருக்கிறார். அதே மாதிரி வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சத்தியலிங்கம் வந்திருக்கிறார். நாங்கள் அதை இன்முகத்தோடு உங்களை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் வரவேற்கிறோம். இந்த மக்களுக்காக நாங்கள் எங்கேயோ ஒரு புள்ளியில ஒன்றிணைந்து நாங்கள் செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. அதைத்தான் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே அரசியல் கட்சிகளுக்கு இடையில வேறுபட்ட கருத்துகள் இருக்கலாம், கடந்த காலத்திலே கசப்பான சம்பவங்கள் இருக்கலாம். இவற்றையெல்லாம் நாங்கள் மறந்து இந்த மக்களுக்காக ஒன்றுபட்டு நாங்கள் பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, தற்சமயம் வருகை தந்திருக்கின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தோழர் சந்திரகுமார் அவர்களையும் எழுத்தாளர் திரு கருணாகரன் அவர்களையும் இந்த நேரத்திலே வரவேற்றுக் கொண்டு, அடுத்ததாக நான் இந்த நிகழ்ச்சி தொகுப்பை முன்னெடுத்து செல்லும்படி மேலிக்குமரன் திரு அருந்தவராஜா அவர்களிடம் இதை ஒப்படைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வவுனியா பூந்தோட்ட மகாவித்தியாலய பழைய மாணவர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற ஒன்று கூடலும் விளையாட்டு நிகழ்வும் லயன்ஸ் விளையாட்டுக் கழக மைதானத்தில் இடம்பெற்றது. பாடசாலையின் அதிபரும் சங்கத்தின் பதவி வழித்தலைவருமான கே. நந்தபாலன் தலைமையில் இந்நிகழ்வுகள் இடம்பெற்றது. அகவடக்கத்துடன் ஆரம்பமாகிய இந்த நிகழ்வுகளில் முதற்கட்டமாக பழைய மாணவர்களுக்கிடையிலான துடுப்பாட்ட சுற்றுப் போட்டி இடம்பெற்றது. அணிக்கு 8 பேர் கொண்ட இப்போட்டியின் இறுதிப் போட்டிக்கு 2006ஆம் ஆண்டு வருட காப்போதர சாதாரணதர மாணவர்களும் 2017ஆம் மாணவர்களும் தகுதி பெற்றனர். போட்டியின் முடிவில் 2006ஆம் ஆண்டு மாணவர்கள் வெற்றி பெற்று கிண்ணத்தை கைப்பற்றியிருந்தனர். தொடர்ந்து இடம்பெற்ற பெண்களுக்கான கயிறழுத்தல் போட்டி 2005 காப்போத சாதாரணதர மாணவர்கள் வெற்றியை தமதாக்கினர். வெற்றி பெற்றவர்களுக்கான வெற்றி கிண்ணங்கள் விருந்தினர்களால் வழங்கி வைக்கப்பட்டது. நிகழ்வில் முதன்மை அதிதியாக கோட்டக்கல்வி அதிகாரி செல்வரத்னம் கலந்து கொண்டதுடன் பெருமளவான பழைய மாணவர்களும் பங்கெடுத்திருந்தனர். நிகழ்விற்கு வர்த்தகர்களான செந்தில்நாதன், தயா மல்டி ஷாப் உரிமையாளரான தயா ஆகியோர் அனுசரணையும் வழங்கியிருந்தனர். சர்வதேச சட்டங்களின்படி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தமானது என சர்வஜன அதிகார கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் தெரிவித்துள்ளார். அவரது அலுவலகத்தில் நேற்று தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
ஸோ அண்மை காலமாக தொடர்ச்சியாக தென்னிலங்கையில் இடம்பெறுகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் எமக்கு இந்த நாடு மோசமான ஒரு துப்பாக்கி கலாச்சாரத்துக்குள் உள்தள்ளப்படுவதாக தோன்றுகின்றது. அரசுக்கு நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம், விரைந்து இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்களை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கூறுகின்றோம். இன்றைக்கு அநுரகுமார அவர்கள் ஆட்சிக்கு வந்து நீண்ட நாட்களாக ஆகின்றது. தொடர்ச்சியாக இந்த துப்பாக்கி சூடுகளூடாக மரணங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இது சாதாரணமாக பாதாள உலக கோஷ்டிகள் தங்களுக்கிடையில் இடம்பெறுகின்ற துப்பாக்கி சூடு சம்பவமாக கடந்து போக முடியாது. காரணம், சட்டம் ஒழுங்கு இங்கு மிக மோசமாக மீறப்பட்டு சட்டம் ஒழுங்கு இல்லை என்கின்ற ஒரு ஒரு பிம்பத்தை சர்வதேச ரீதியில் இது கொடுக்கக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. இதனூடாக நாட்டுக்கு வருகின்ற உள்நாட்டு சுற்றுலா பயணிகள், இன்வெஸ்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற முதலீட்டாளர்கள் வருவது குறைவடையலாம், அல்லது இந்த நாடு குறித்து ஒரு பாதுகாப்பின்மையை அந்தந்த நாடுகள் ஒரு ரெட் அலர்ட் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிவப்பு அறிக்கை விடக்கூடிய அளவுக்கு தொடர்ச்சியாக நாளாந்தம் இவை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணகர்த்தா, இதற்கு காரணமானவர்கள் கைது செய்யப்படுவதாக செய்திகள் வந்து கொண்டிருந்தாலும் இந்த துப்பாக்கி சூடு சம்பவங்கள் நிறுத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஆகவே மிக மிக முக்கியமாக இது குறித்து இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், விரைந்து இவற்றை நிறுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும் என்பது நமது கோரிக்கை.
இறுதிக்கட்ட போரின் போது தமிழீழ விடுதலை புலிகள் வெள்ளைக்கொடி காட்டி சரணடைய முயற்சித்த போது ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் துப்பாக்கிச்சூடு நடத்தினர் என சரத் பொன்சேகா தெரிவித்திருப்பதானது கருத்து ஸ்ரீலங்கா அரசியலில் தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. வெள்ளை கொடிகளை ஏந்திய விடுதலை புலி போராளிகள் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டதாக சரத் பொன்சேகா கூறினார் என பத்திரிகை ஒன்று செய்தியும் வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் சரத் பொன்சேகா கூறியதாக தெரிவிக்கப்படும் வெள்ளை கொடி விவகாரம் நாடளாவிய ரீதியில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சரத் பொன்சேகாவின் இந்த கருத்துக்கு கடும் எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தார். இந்த விடயத்தை தற்போது சர்வதேசத்திடம் கூறியதால் மீண்டும் உள்நாட்டு போர் தொடர்பான பிரச்சினைகள் எழும் என சரத் பொன்சேகாவின் கருத்து பல விமர்சனங்கள் எழுப்பப்பட்டன. இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரில் மற்றொரு உயரமான கட்டடத்தை தகர்ந்துள்ளது. இது கடந்த சில நாட்களில் இஸ்ரேலிய படைகளால் தகர்க்கப்பட்ட இரண்டாவது பெரிய கோபுரம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் ஸ்டேல் கார்ட்ஸ் இந்த கோபுர இடிவை தமது சமூக ஊடகங்களில் காணொலியாக காட்டி நாங்கள் தொடர்கின்றோம் என்ற சொற்களை பதிவிட்டுள்ளார். முன்னதாக தமக்கு எதிரான தாக்குதல்களுக்கு கமாஸ் அமைப்பு சுசி கோபுரம் என்ற தம்மாஸ் நேற்று அளிக்கப்பட்ட கோபுரத்தையே பயன்படுத்தி வந்ததாக இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்தது. எனினும் அதனை ஹமாஸ் போராளிகள் குழு மறுத்துள்ளது. இந்நிலையில் சுசி கோபுர தாக்குதலின் போது உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்பது உடனடியாக தெரியவில்லை. இதேவேளை நேற்றைய தினம் சனிக்கிழமை தாக்குதலுக்கு முன்னதாக பாலஸ்தீனியர்கள் தெற்கில் ஒரு மனிதாபிமான மண்டலம் என்று அழைக்கப்படும் இடத்திற்கு இடம்பெற வேண்டும் என இஸ்ரேலிய படையினர் துண்டு பிரசுரங்களை விநியோகித்தனர். இதன்படி கான் யூனிஸுக்கும் கடற்கரையோரத்திற்கும் இடையிலான அல் மாவாசிக்கு பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் இடம்பெயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.